ஒரு யுத்தத்தில் எதிரி நாட்டு இளவரசனை உயிரோடு பிடித்து ராஜாவின் முன்பு நிறுத்தினார் இளவரசன் தன் உயிருக்காக அதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது என்றார் வெற்றி பெற்ற ராஜா விளிம்பி வரை தண்ணீர் நிரப்பப்பட்ட பாத்திரம் ஒன்று உனது கையில் தரப்படும் அது முக்கிய சாலை ஒன்றின் வழியாக ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே சிந்தாமல் குறிப்பிட்ட நேரத்துக்குள் ஒரு மைல் தூரம் கொண்டு செல்ல வேண்டும் கூடவே துருவிய பட்டயத்தோடு எனது வீரர் வந்து கொண்டிருப்பார்கள் ஒரு துளி தண்ணீர் கீழே அவர்களின் விடும் வெற்றியோடு பேரரசர் தனது குறிப்பிட்ட நேரம் குழுமியிருந்தனர் போர் வீரர்கள் சாலையை ஒழுங்கு செய்து கொடுத்தனர் பேரரசர் முன்னிலையில் முழுவதும் தண்ணீர் நிரப்பிய பாத்திரம் இளவரசனின் கையில் கொடுக்கப்பட்டது ஒரு பகுதியில் இருந்த மக்கள் இளவரசனை ஊக்குவித்து உற்சாகப்படுத்தினர் பக்கத்தில் இருந்தவர்களோ கேலியும் பரியாசமும் செய்து கூச்சலிட்டனர் இளவரசனின் இருபுறமும் வீரர்கள் உருவிய வாளோடு தண்ணீர் சிந்துமானால் விட்டும்படி கவனித்துக் கொண்டிருந்தனர் பாத்திரத்தை உறுதியாய் பிடித்துக் கொண்டு இளவரசன் நடக்க சுற்றுப்புறத்தில் இருந்து கூச்சலும் பரியாசமும் ஆர்ப்பாட்டங்களும் கேட்டுக்கொண்டே இருந்தது எனினும் எதையும் பொருட்படுத்தாதபடி தண்ணீரிலே முழு கவனம் வைத்து ஓட்டத்தை வெற்றியோடு ஓடி முடித்தான் இளவரசன் இளவரசனை பாராட்டிய பேரரசர் இளவரசனே உன்னை கேலி செய்தவர்களுக்கு நீ தண்டனை வணங்கலாம் உன்னை உற்சாகப்படுத்தியவர்களுக்கு நன்றி சொல்லலாம் அவர்களை கவனித்து வைத்திருக்கிறாயா என்று கேட்டார் என்னை போற்றுபவர்களை நான் கவனிக்கவில்லை தூற்றுபவர்களையும் நான் பார்க்கவில்லை எனது கவனம் எல்லாம் தண்ணீர் அல்லவா இருந்தது விடுதலையோடு கூட அரசர் ஒரு ஆலோசனையை தந்தார் இளவரசனை பாத்திரத்தில் உள்ள தண்ணீர் தான் உன் சாரீரத்தில் உள்ள ஆன்மா உன் ஆத்மாவில் கண்ணும் இருந்து எதற்காக அதை முடித்து ஒப்படைக்க வேண்டும் பொறாமை கொள்ளாதே தூட்டுவோரை கண்டு சோர்ந்து போகாதே ஆத்மாவில் கவனம் வை இறைவனால் இப்பிரவியில் உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் கவனம் வை என்றார் முனிவர் ஒருவர் மரத்தடியில் அமர்ந்து தம் வேட்டியில் இருந்த கிளிசலை தேய்த்து கொண்டிருந்தார் அவர் ஒரு சிவபக்தர் அப்போது சிவனும் பார்வதியும் பான்வெளியின் பலம் வந்து கொண்டிருந்தனர் மரத்தடியில் ஒளிப்பிளம்பாய் அமர்ந்திருந்த முனிவரை கண்டதும் உள்ளம் நெகிழ்ந்து அம்மை ஐயனை பார்த்து மரத்தடியில் பார்த்தீர்களா என்றார் பார்த்தேன் என்றார் அரமன் பார்த்த பிறகு சும்மா எப்படி போவது எதையும் வரம் கொடுத்து போகலாம் வாருங்கள் என்றாள் அம்மை அட அவன் அந்த நிலையெல்லாம் கடந்தவன் இப்போது அவளிடம் சொல்வது வீண் வேலை வேண்டாம் வா நம் வழியே போகலாம் ஆனால் பார்வதி விடவில்லை ஐயனை வற்புறுத்தி மரத்தடிக்கு அழைத்து வந்துவிட்டாள் வணக்கம் முனிவரே என வணங்கினார் அம்மையும் அப்பனும் முனிவர் நிமிர்ந்து பார்த்தார் அடடே எம்பருமானும் பெருமாட்டியுமா வரணும் வரணும் என்று வரவேற்றார் முனிவர் தாகத்துக்கு மோர் கொடுத்து உபசரித்தார் அவ்வளவுதான் மீண்டும் கிளிசலை தைக்க தொடங்கிவிட்டார் சற்று நேரம் பொறுமையா காத்திருந்து விட்டு சரி நாங்கள் விடைபெறுகிறோம் என்றனர் அம்மையும் அப்பனும் மகிழ்ச்சியாய் போய் வாருங்கள் வணக்கம் என்று சொல்லிவிட்டு மீண்டும் கிளிசலை தைக்க முனைந்தார் முனிவர் அம்மை குறிப்பு காட்ட அப்பன் பணிவாய் கேட்டார் முனிவரே நாங்கள் ஒருவருக்கு காட்சி கொடுத்துவிட்டால் வரம் கொடுக்காமல் போவதில்லை எனவே தாங்கள் ஏதாவது வரம் கேளுங்கள் கொடுக்கிறோம் என்றார் முனிவர் சிரித்தார் வரமா உங்கள் தரிசனமே எனக்கு போதும் வரம் எதுவும் வேண்டாம் உங்கள் வழியை தொடருங்கள் என்று சொல்லிவிட்டு பணியில் ஆழ்ந்தார் அப்பனும் அம்மையும் விடவில்லை ஏதாவது வரம் கொடுக்காமல் செல்ல மாட்டோம் என்று பிடிவாதமாய் நின்றனர் முனிவர் வேறு வழியின்றி ஒரு வரம் கேட்டார் நான் தைக்கும் போது இந்த ஊசிக்கு பின்னாலேயே நூல் போக வேண்டும் அது போதும் என்றார் இதை கேட்ட அம்மையும் அப்பனும் திகைத்தனர் ஏற்கனவே ஊசிக்கு பின்னால்தான் நூல் போகிறது இதற்கு நாங்கள் ஏன் வரம் தர வேண்டும் என்று அம்மை பணிவாய் கேட்டார் அதைத்தான் நானும் கேட்கிறேன் நான் ஒழுங்கு தவறாமல் நடந்து கொண்டு வந்தால் வரவேண்டிய பலன் தானாக பின்னால் வருமே இடையில் நீங்கள் எதற்கு எனக்கு வரம் தர வேண்டும் என்று கேட்டார் முனிவர் முனிவரின் விளக்கத்தை கேட்ட அம்மையும் அப்பனும் சிரித்திவிட்டு சென்றனர் தூய்மையான இறை கொண்டவர்களுக்கு நாம் சரியாக நடந்து கொண்டால் நமக்குரிய விளைவும் சரியாக இருக்கும் என்ற மனத்தெளிவு பிரிக்கிறது நாம் செய்யும் தவறை முழுமையாக உணரும் வரை இறைவனின் தண்டனை தொடரும் மகாபாரத யுத்தத்தின் முடிவு சமயம் பீஸ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருந்தார் அவரது கண்களில் இருந்து கொண்டிருந்தது ஒரு ஞானியின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிவது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது அவர் பயப்படுவரும் அல்ல கௌரவர்களுக்காக போர் செய்து தோற்று போனதற்காகவோ அவர்களின் மரணத்திற்காகவோ கலங்குபவரும் அல்ல அப்படியானால் எதற்காக அழகிறார் என்ற சந்தேகத்துடன் கிருஷ்ணர் அவரை அணுகினார் கௌரவர்களும் பாண்டவர்களும் திரௌபதி உடன் நின்றனர் மகாத்மாவே ஏன் அழுகிறீர்கள் ஞானியான தாங்கள் கண்ணில் நீர் வலிகிறது என்றால் அதற்கு அர்த்தம் இல்லாமல் இருக்காதே என்றார் இருக்கிறாய் ஆனாலும் அவர்களின் கஷ்டம் தீரவில்லை பிரச்சனைக்கு முடிவும் கிடைக்கவில்லை அதை நினைத்து அழுகிறேன் என்றார் கண்ணன் பதிலேதும் சொல்லாமல் சிரித்தார் அந்த சிரிப்பின் அர்த்தம் என்ன தெரியுமா சூதாட்டம் தவறு என்று தெரிந்தும் தர்மர் சூதாடினார் அதிலும் மனைவியை பந்தய பொருளாக வைத்து இழந்தார் இந்த கொடிய செயலுக்குரிய தண்டனையை அனுபவிக்க வேண்டாமா நாம் செய்யும் தவறை முழுமையாக உணரும் வரை இறைவனின் தண்டனை தொடரும் அதை அனுபவிப்பதை தவிர வேறு வழி இல்லை அன்பர்களே அடுத்து அந்த வளதோரத்தில் இருக்கிற கட்டத்தில் ஒரு சூப்பரான கதை இருக்கு அதையும் தொட்டு பார்த்துருங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நன்றி நண்பர்களே